Welcome to காலத்தை வென்றவர் யூடியூப் சேனல். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பில் வெளியான இதயக்கனி திரைப்படம் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் 6/7/2025 அன்று ரசிகர்களின் ஆரவாரம் காட்சி தான் இது. நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல வீடியோக்களுக்கு காலத்தை வென்றவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த தொழில் ரொம்ப டேஞ்சரானது. கரணம் தப்பினா மரணம்.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப், துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்துருக்கு. தோட்டாவுக்கே டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
உங்கள் பேர் என்ன?
மனோகர்.
எங்கேருந்து வரீங்க?
ட்ரிப்ளிகேன்.
இந்த படத்தை
ஆமா.
பற்றி சொல்லுங்கள்.
படத்துக்கு வந்த காரணம் வந்து 1975ல் வந்து படம் ரிலீஸு வெற்றி விழா எங்கள் வீட்டாண்ட கொண்டாடினாங்க. அப்போ வந்து சின்ன பையன் நான். அப்போ வந்து அந்த பாட்டு வந்து அதான் தென்னகமாம் திருந மேனியில் அந்த பாட்டு வந்து ஓடின்னு இருக்குது ஸ்பீக்கரில். நான் குழந்தையா விளையாடின்னு இருக்கிறேன். மேடையில் எல்லாரும் இருக்காங்க. தலைவர், ஆளுங்க எல்லாமே சினிமாவில் நடித்தவங்க எல்லாரும் இருக்காங்க. நான் எனக்கு தெரியல, எனக்கு அப்பத்தை பற்றி. நான் போட்டு விளையாடின்னு இது பண்ணின்னு இருக்கிறேன். ரெண்டாவது வந்து எம்ஜிஆர்னா நம்மளுக்கு உயிர் தான், சொல்ல தேவையில்ல. எம்ஜிஆர் படம்லாம் 128 படம், 120 படம் பார்த்துருக்கிறேன். 128 ரிலீஸில் 120 படம் பார்த்துருக்கிறேன்.
எத்தனை வயசுலேருந்து எம்ஜிஆர் படம் பார்த்துருக்கீங்க? எத்தனை வயசுலேருந்து எம்ஜிஆர் படம் பார்க்குறீங்க?
சின்ன வயசில் பார்த்தா நான் 75லேருந்து, 75 இல்லை 70, உலகம் சுற்று வாலிபுலேருந்து.
அது என்ன வயசு இருக்கும் அப்போ? என்ன வயசு இருக்கும் அப்போ அந்த டைமில்?
இப்போ 18, 17.
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எம்ஜிஆர் படம் தான்.
ஆமாம். இப்போ வேறு என்ன படம் வந்தால் நல்லா, வேறு என்ன படம் வரணும்னு கேட்டிங்கன்னா, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், நம் நாடு, ஒளி விளக்கு, இதெல்லாம் வந்தால் ஒரு கலக்க சூப்பராக.
ஆ சரி,
எம்ஜிஆர்னா உயிர், அவ்வளோதான்.
வேற போறியா?
நீங்கள் அதிக தடவை பார்த்த படம்னா, நீங்கள் அதிக தடவை பார்த்த எம்ஜிஆர் படம்?
அதிக தரம் பார்த்த படம் எம்ஜிஆர் படம் வந்து நாடோடி மன்னன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா?
எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து நம் நாடு.
என்னடா, ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா?
பாட்டு
ஏதாவது டைலாக் சொல்ல முடியுமா? எம்ஜிஆர் பிடிச்ச டைலாக் ஏதாச்சும்?
எம்ஜிஆர் இல்லை, அதான் ஒன்றும் ஞாபகம் வரல.
சரி, அடுத்து என்ன படம் ரிலீஸ் ஆனால் ரொம்ப எதிர்பார்த்து பார்க்குறீங்க?
சொல்லிட்டார் சொல்லிட்டார்.
அதான் சொன்னேன், ஒளி விளக்கு, மாட்டுக்கார வேலன், நம் நாடு,
ஆ, ஒளியில மாட்டுக்காரெல்லாம் வருதுண்ணா, வருது வருது. ஒளியில மாட்டுக்காரெல்லாம் வந்து இருக்கு.
நம் நாடு, உரிமை குரல், எங்கள் வீட்டு பிள்ளை, இதெல்லாம் வரலாம்.
ஆ ஆ ஆ ஆ
சூப்பராக போட்டு பயங்கரமாக இருக்கலாம்.
ஓகே, ரொம்ப thanks தான்.
ரொம்ப thanks.
அண்ணா கேட்கவா அண்ணா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தேட்டரில் பார்க்குறேன், அது எம்ஜிஆர் படத்தை தான் பார்க்க வரீங்க. தலைவர் பற்றி என்ன சொல்லுங்கண்ணா?
ஆ பேச.
ஆல்பர்ட் தேட்டர் மட்டும் இல்லை, தலைவர் படம் எங்கே போட்டாலும் நாங்கள் அது எந்த தேட்டராக இருந்தாலும் அதனால் எந்த தேட்டர்னாலும் நாங்கள் பார்ப்போம்.
இதே எனக்கு படத்தை பற்றி என்ன சொல்லுங்க ரெண்டு வார்த்தை.
இதயக்கனியா? இதயக்கனினா பேரறிஞர் அண்ணாவோட இதயக்கனி அண்ணா சொன்னார்.
அது தமிழ்நாட்டு மக்களோட இதயக்கனி. என்றைக்குமே அவர் எல்லாரும் எங்கள் இதயத்தில் இருந்துகிட்டே இருப்பார். நாங்களாம் போய் அடுத்த தலைமுறை வந்து அடுத்த தலைமுறை வந்து அடுத்த தலைமுறை வந்து அடுத்த தலைமுறை தலைமுறை போயிட்டே இருக்கோம். தலைவர் வந்துட்டே இருப்பார். என்றைக்குமே ஒரு இதயக்கனி. அதான் இதயக்கனி.
இந்த படம் ஆல்ரெடி எங்கண்ணா பார்த்துருக்கீங்க?
நான் சென்னையில் பிறந்தவன், சென்னையில் தான் வளர்ந்தவன்.
ஆ ஓகே.
மேகலா, சரவணா, சரஸ்வதி, நடராஜ், அகஸ்தியா, பிராட்வே, கிருஷ்ணவேணி, கார், இப்படி இன்னும் சில பேர் ஞாபகம் வரல. எல்லாரும் ஜெயராஜ், ஹைதராபாத்தில் எல்லாரும்.
இப்போ அடுத்து என்ன படம் ரிலீஸ் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கீங்க நீங்கள் தலைவருக்கு எம்ஜிஆர்?
டைட்டிலில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஸ்க்ரீனில் தலைவர் முகம். எந்த படம் வந்தாலும் பார்ப்போம். தலைவர் படம்.
பார்க்கணும்.
இந்த படம் தான் வரணும்னு எதிர்பார்ப்பெலாம் இல்லை, தலைவர் படம் வரணும்.
லாஸ்ட்டாக என்ன படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில்?
லாஸ்ட்டாக தேட்டரில் நல்ல
நல்லா பார்த்தீங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுனா இருக்கு? எம்ஜிஆர் ரொம்ப பிடிச்ச படம்?
எனக்கு பிடிச்சது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திரைப்படம் எல்லா படம் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த அவர் படத்துல தான் அந்த அறிவுரை ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஒரு மகன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு குடிமகன் நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் அவர் அழகாக எடுப்பார். காதல் வந்து சமூக சிந்தனை எடுத்து ஒரே நடிகரான அந்த ஒரு காலமே போயிடுச்சு. சிலரெல்லாம் நடிப்புன்றது ஒரு தொழில் தான், அது மறுக்கவே முடியாது. எது வேணாலும் நடிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது நம்ம இன்னும் மேலே மேலே உற்சாகப்படுத்தி அற்புதமாக நடித்து பேர் வாங்கணுன்றது 100க்கு 100 உண்மை. எல்லாம் நடிக்கணும் ஒரு மனசை
இவரு
அவரே கேளுங்க, சொன்னாங்க. அழக்கூடாது, அவ்வளோ பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் சொல்லு.
ஏய், யூடியூப்ல வரும்டா. யூடியூப்ல வரும்.
அழக்கூடாது, அழ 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 அழ. ஆ.
இல்லை, அவர் ஃப்ரெண்டு போயிட்டாரு.
இங்கே தான் நிற்கிறாங்க, அதோ நிற்கிறாங்க.
படம் சக்திவேல் திரையரங்கில் காலை காட்சி முதல் ஷோ புரட்சி தலைவரும் ராதா சத்யாவும் சக நடிகர்களும் வந்து படத்தை பார்த்தாங்க. அப்போ வந்து தலைவருக்கு யானை மாலை போட்டது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இந்த படம் முதல் முதலில் சக்தி தமிழ் படம் வெளியாகி 100 நாளுக்கு மேல் கடந்து ஓடின ஒரே படம் தலைவர் படம் தான். இது வரைக்கும் எந்த படம் இல்லை.
விடியற்காலையில துடிக்குது, தன் இனத்தோட சேர்ந்து சாப்பிடுது. இனத்துல ஏதாவது ஒண்ணு இறந்துட்டா எல்லாமா சேர்ந்து ஈமக்கிழங்கு.
ஒரு டீ எவ்வளோ? 12 ரூபாய் ஆக்கிட்டா.
அதாவது பொன்விழா காணுகின்ற இதயக்கனி சத்யா மூவிஸ் படத்தை தயார் சத்யா மூவிஸ் 60ஆம் ஆண்டு. இப்படி பல சிறப்புகள்ல இந்த படத்தை பொறுத்தவரையில அதாவது புரட்சி தலைவருக்கு பெரிய எழுச்சியை கொடுத்த படம். இன்னைக்கு பார்த்தா கூட அந்த படம் வந்து இன்னைக்கு எடுத்த மாதிரி இருக்கும். அவ்வளவு தூரம் புரட்சி தலைவர் அவ்வளவு இளமையா அழகா இருக்காரு. நடிப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஷூட் பண்ண மாதிரி இருக்கு. இந்த படம் வந்து இன்னைக்கு எடுத்த மாதிரி இருக்கு. இப்படி வந்து சிறப்புகள் நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்படி அது இந்த படத்துக்கு நிகரா இன்னொரு படம் இல்ல. சார் உள்ள போயிடலாமா?
உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண.
மாமரவில் விளையாடும் மாண்பில் பூந்துகிலாகும்.